நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி எல்லாருமே வாழ்க்கையில மிஸ் பண்ணாத பெயர்ச்சி. தயவு செய்து இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி. அது என்னங்க முக்கியமான பெயர்ச்சி? சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சொந்த வீட்டுல ஆட்சி பலம். இப்ப நம்ம வாடகை வீட்டு போறதுக்கும் சொந்த வீட்டுக்கு போறதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துக்கு வருகிறார். கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல இருந்து 2ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சியாகி ஜூன் மாசம் 29ஆம் தேதியிலிருந்து பெயர்ச்சியாகி ஜூலை மாசம் 24ஆம் தேதி வரை 27 நாட்கள் அவருடைய ராஜ வேட்டை. நிறைய பேருக்கு பாருங்க, ஜாதகத்துல சுக்கிரபகவான் நல்லா இருந்தா இப்ப ஜாதக நோட்டை எடுத்துக்கிட்டு வேகமா போய் பார்ப்பாங்க, நம்முடைய லைஃப் எப்படி இருக்கும். ஒருத்தருடைய வாழ்க்கைய மாத்துறதே சுக்கிர பகவான் தாங்க. ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதன் இருக்க முடியுமா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு ஆசைக்குமே ஒரு விஷயம் ஆசைப்படுறோம்னா அதுக்கு சுக்கிர பகவான் ஸ்ட்ராங்கா இருக்கணும். ரெடிமேட் கடை, பேக்கரி, உணவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர், கலை ஃபீல்டு எல்லாமே சுக்கிர பகவான். இந்த துறை எல்லாமே பட்டைய கிளப்ப போகுது. அது மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல ஏதோ நல்ல விஷயம் வரப்போகுது சுக்கிர பகவான் வர்றாருன்னா. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய ராஜ யோக பெயர்ச்சியை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம் Play Tamilல. ஏன்னா Play Tamil நேர்கள் நமக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே எம்பெருமான் முருகன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல என்னன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனை கொடுத்திருக்கோம் நம்ம. அதாவது சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் நம்ம எடுத்து சொல்றோம். உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இந்த சுக்கிர பகவான் எப்படிப்பட்ட சூறாவளி யோகத்தை கொடுக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க, நீதியான குணமும் நேர்மையான குணமும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேசக்கூடிய குணமும் ஒரு தன்னம்பிக்கையான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா அந்த மேச ராசி தாங்க. ஏன்னா இவங்க தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, நல்லா ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான குணம் எல்லாமே கொண்ட ஒரே ராசி எதுனா மேச ராசி தான். எப்போதுமே மேசராசிக்காரங்க எதுவுமே பயப்பட மாட்டாங்க, எது வந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. தன்மானத்தோட ஒரு தைரிய குணமாக கொண்ட ஒரே ராசி மேச ராசி. அப்படிப்பட்ட மேஷராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சொந்த வீட்டுல சுக்கிரன். பொதுவா பாருங்க, ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே இல்லைல்ல. லைஃப்ல எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல. ஒருத்தருக்கு படிப்புல நான் பெரிய ஆள் ஆகணும், ஒருத்தர் தொழில பெரிய ஆள் ஆகணும், ஒருத்தர் வெளிநாட்டுல பெரிய ஆள் ஆகணும், நான் எல்லாத்துலயும் ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட இருக்கணும், நான் உல்லாச காரு வாங்கணும், உல்லாச பங்களா வாங்கணும், ஒரு நல்ல மனைவி கிடைக்கணும், நல்ல ஒரு திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கணும், எனக்கு குழந்தை நல்ல குழந்தையா இருக்கணும், இதில் நிறைய ஆசை இருக்கும்ல. அந்த ஆசையை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. அப்ப ஜாதகத்துல ஒவ்வொரு மனிதனுக்குமே சுக்கிரன் நல்லா இருந்தால் சொல்லுவாங்களா ஒரு பழமொழி, உனக்கு என்னப்பா சுக்கிர தசைய சுக்கிர புத்தியே வந்துருச்சு, கூரையை பிச்சுட்டு கொட்டுதுப்பா அப்படின்பா. பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க. தற்போதைய வருமானத்தை டக்குன்னு ஒரு மனிதனுக்கு அடிச்சு தூக்குறது சுக்கிர பகவான் தாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு சுக்கிரன் முக்கியமான கிரகம். ஏன்னா இதுக்கு முன்னாடி மேச ராசி என்ன பலவீனத்தை சந்திச்சிருப்பாங்க நிறைய பேர் பாருங்க. மேஷ ராசியை பொறுத்தவரை பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா ராசி அதிபதி 4ஆம் இடத்துல போய் நீசமா இருந்தாரா, நிறைய கஷ்டங்கள், நிறைய போட்டிகள், போராட்டம், தடைகள். மேசராசியை கேளுங்க, ஆமா ஆமா எனக்கு வேலை சரியா இல்லை, தொழில் சரியா இல்லை, உத்தியோகம் சரியா இல்லை, நான் பார்க்கிற வேலை அங்க பிரச்சனையா இருக்கு, இது எல்லாமே பார்த்தது யாருங்க? மேசராசி தாங்க. நிறைய தடைகளை சந்திட்டாங்க. குடும்ப ரீதியில, வருமான ரீதியில நிறைய தடைகள் சந்தது. ரீசெண்டா பாருங்களேன், நிறைய தொழில்ல ஒரு வீழ்ச்சிகள் வந்துருக்கு பாருங்க. இப்ப நீங்க சொந்தமா தொழில் பண்றீங்களே, இதை நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, தயவு செய்து எல்லாத்துக்கும் எடுத்துக்காதீங்க. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி யாருக்கு சரியில்லையோ அவங்களுக்கு மட்டும் பாருங்க. தொழில் உத்தியோகத்துல சரியா இருக்காது, இட பிரச்சனை இருக்கும், வீடு பிரச்சனை இருக்கும், வீட்டு இடத்துல பிரச்சனை இருக்கும், உங்களுடைய உடம்பு சுகத்துல பிரச்சனை இருக்கும், வண்டி வாகனம் நல்லா வண்டி வாகனம் போயிருக்கும், சின்ன ஒரு வேலை இப்ப பார்த்துருப்பீங்க, ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க, இல்லை உங்களுடைய பூர்வீக சொத்து, அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு விஷயம் ஒரே ஒரு சைன் பண்ணா எனக்கு வேலை முடிஞ்சிடும், அது அப்படியே தாமதமாகி நிற்கும். படிப்பு கல்வி மந்தமா இருக்கும், அரசாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் ரிசல்ட் கிடைக்கல. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்க, வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கல. நான் ஜனவரி மாசத்துல இருந்து நான் நல்ல சிந்தனை இல்லை, எத்தனை பேரும் கேட்டு பாருங்க. மேசத்தை கேளுங்க, நல்ல சிந்தனை இருக்கா மட்டும் உங்கள்கிட்ட கேளுங்களே. ஆமா ஒரு குழப்பமா இருக்கு, நான் இவ்வளவு இப்படி நான் இருந்ததே லைஃப்ல நான் இப்படி இருந்ததே கிடையாது அப்படிங்கிற வார்த்தை மட்டும் தான் சொல்லுவார். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி. மேசராசியை கேட்டு பாருங்க, ஆமா ஆமாங்க. ஏன் திருமண வாழ்க்கை மன வாழ்க்கையில ஒரு மன கஷ்டங்க தடைகள் எல்லாமே பார்த்தது மேசராசிங்க. இப்ப பாருங்க, முதல் பலன் தூக்கி வச்சு அடிக்கலாம், ஒரே பலன். பொருளாதார வருமானம் சூப்பரா இருக்கும், சொந்த இடம் வாங்க போறீங்க, இது கன்ஃபார்மா எழுதி கொடுங்க. மேசராசிக்கு கண்டிப்பா நடந்தே தீரும், இதுல மாற்று கருத்து கிடையாது. ஏன் சொந்த வீடு வாங்குவோம் நம்ம காரணம் சொல்லணும் சொல்லுங்க. அதாவது சுக்கிரபகவான் போகக்கூடிய நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தவனே பஞ்சாம் அஞ்சாம் வீட்டு அவங்க ஆசையை காட்ட அதிபதி சாரத்துல போறாரு. பூர்வீக சொத்தோ அம்மாவுடைய சொத்தோ அப்பாவுடைய சொத்தோ ஏதோ ஒரு இடம் பூமி சார்ந்த விஷயம் வாங்குவீங்க, இல்லைன்னா வெளியில போய் இடம் வாங்கக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். அப்ப பொருளாதார வருமானம் இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவர் சூரியனுடைய கால்களை போறதுனால ஒண்ணு லோன் வீடு போட்டாலும் சரி, இல்ல அரசாங்க வீட்டு லோன் போட்டாலும் சரி, எந்த ஒரு லோன் போட்டாலும் சரி, ஏதோ ஒரு வீடு இடம் பூமி உங்களுக்கு சாதகமா இந்த ஜூலை மாசம் 24ஆம் தேதி அந்த சுக்கிர பெயர்ச்சியில நடந்தே தீரும், மாற்று கருத்தே இல்லை, எழுதி வச்சுக்கோங்க.
ஜாதகத்துல நல்லா தசாபுத்தி இருந்தா மட்டும்தான். நான் எல்லாத்துக்கும் சொல்லலைங்க, தயவு செய்து கூர்ந்து எடுத்துக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, நீங்க சொல்றீங்க ஆனா எனக்கு ஆப்போசிட்டா இருக்கு. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி இருந்தா இப்ப இட பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. வீடோ இடமோ பூமியோ வாங்க போறியோ யோகம் இருக்கு. அதே மாதிரி பாருங்க, கணவன் ஒற்றுமை, திருமணம் நடக்காதவன் திருமணம் முடிஞ்சிடும். பிடிச்ச பெண்ணை லைஃப்ல திருமணம் பண்ணுவார். காதல் திருமணமா ரெண்டாவது திருமணம் எதா இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. கண்டிப்பா சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்துல அழகான பொண்ணு வரப்போது, அழகான மாப்பிள்ளை வரப்போறாரு, எடுத்துக்கோங்க. திருமண வாழ்க்கை தடை கிடையாது. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு, இப்ப இல்ல. படிப்புகள் டாப்பா வர்றது நீங்களா இருப்பீங்க. அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கண்டிப்பா எழுதுங்க அரசாங்க எக்ஸாம. தயவு செய்து ஜூலை மாசம் 24ஆம் தேதிக்குள்ள நிறைய பேருக்கு லக்னத்தோட சூரியன் உள்ளவங்க மட்டும் பிளே டைம்ல உள்ளவங்க பார்த்துருக்க அரசாங்க எக்ஸாம் எழுதி பாருங்க, ரிசல்ட் கண்டிப்பா உண்டு. வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்க்குறீங்களா, வெளியூர்ல வேலை பார்க்குறீங்களா, கண்டிப்பா வேலை உத்தியோகம் கிடைக்கும். என்ன காரணம் நான் சொல்லிடுறேன். அதாவது பாருங்க, இந்த கார்த்திகை நட்சத்திரம் வந்து ரோஹிணத்துல போகும்போது கண்டிப்பா தூரத்துல போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு வரும். இந்த சுக்கிர பகவான் போகும்போது அப்ப தூரத்துல போய் வேலை பார்க்கணும், இல்ல வெளிநாட்டை வேலை பார்க்கணும், ப்ரொமோஷன் கிடைக்கலாம், வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி மாறலாம், இது வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் நிறைய கிடைச்சிரும். காதல் திருமணத்துல குழந்தை பாக்கியம் இதுல உள்ள தடைகள் தாமதம் இருக்காது. நல்லா வேலை உத்தியோகத்துல இங்கேயும் வேலை பார்க்கணும், கண்டிப்பா அனுகூலமா இருக்கும். அரசாங்க வேலை பார்க்கலாம், அவங்களுக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கும். அதே மாதிரி தாய் தந்தையோட சொத்துக்கள் கிடைக்கும். பாத்துங்க, மெயினா யூனிஃபார்ம் போட்டு யாரெல்லாம் போலீஸ் நல்லா பாருங்க, போலீஸ் வேலை பார்க்குறவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த கட்டிட சம்மந்தப்பட்டது, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், மெக்கானிக் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ ஃபீல்டு பட்டையை கிளப்புவாங்க. இதெல்லாம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி பாருங்க, சொந்தமா தொழில் பண்றவங்க ஜாதகத்துல நல்ல தயவு செய்து பாருங்க, இது மெயினா பாத்துக்கணும். நல்லா சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும்தான் தொழிலுக்குள்ள இப்ப நீங்க ஸ்டெப் எடுத்து வைக்கணும். இல்லைன்னா கொஞ்சம் கவனமா தான் பயணிக்கணும். மேச ராசியை பொறுத்தவரை ஜாதக தசாபதி நல்லா தான் இப்ப தொழிலை தூக்கி வச்சு ஆரம்பிச்சு பாருங்க, தொழில சூப்பரான யோகம் இருக்கு. இந்த காலகட்டம் மாமனார் மாமியாருடைய உறவு நல்லா இருக்கும். பெருங்கொண்ட பணம் இப்ப எடுங்க, லாட்ரி யோகம் எத்தனை பேர் ஆசை இருக்கு. சுக்கிர பேச்சு வந்தவன லாட்ரி சீட்டு எடுக்க எத்தனை பேர் ஓடுவாங்க தெரியுமா? வெளிநாட்டில் உள்ளவங்க ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து உங்க ராசி என்னன்னு பார்த்துட்டு கண்டிப்பா எடுங்க. ஏதோ குடும்பத்துல காசோ பணமோ இடமோ பணமோ வரப்போகுது, அப்ப பெருங்கொண்ட பணம் கிடைக்க போகுதுன்னு காட்டுது. கண்டிப்பா மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். கமிஷன் ஏஜென்சி, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, share market, ITI field, mechanical field எல்லாமே பட்டையை கிளப்புவாங்க. பெண்களுக்கு வெற்றி வரும். நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க எதையுமே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேணாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இப்ப பாருங்க, உங்களுடைய எதையுமே பாருங்க, தனிமை, தன்மானம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்தோட இருப்பீங்க. இனிமே உங்க லைஃப்ல எல்லாமே வெற்றியா வருது. வேலை மாறினீங்களா மாறலையா? இப்போ ஒரு சுப வேலை மாற போறீங்க, அரசாங்க வேலை கிடைக்கும் போது அரசு மூலம் அனுகூலம் வரப்போது ஒரு நல்ல செய்தி, நல்ல வீட்டுல ஒரு நல்ல ஒரு அனுகூலம் இந்த சுக்கிர பயிற்சியால அந்த அஸ்வின்ல பிறந்தவங்க சூப்பரா இருக்கு, பாத்துக்கோங்க. அடுத்து பரணிஸ்ல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும். ரொம்ப செலவை பார்த்துட்டீங்க.
2 மாசமா ஒரு மனக்குழப்பம், நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டாளி, தொழில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, படிப்பு கல்வியில பந்தமான தன்மை, அரசாங்க வேலை தன்மை, இது எல்லாமே தாமதம் பார்த்தீங்க. இப்ப பாருங்க, ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், இது எல்லாமே தசாபதி நல்லா இருந்தா சூப்பர். அந்த சுக்கிர பயிற்சி அள்ளி கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சொந்த இடத்துல இருக்கார், சொந்த வீட்டுல உட்காந்து அப்ப நல்ல ஒரு பலத்தை கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை பிறந்தவங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். யாருக்குமே அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. நேர்மையா நேர்வழியில மட்டும்தான் போவீங்க. பொய் சொன்னா நீங்க மாட்டிப்பீங்க. இப்ப பாருங்க, அரசியல் ஃபீல்டு, அரசாங்க வேலை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, ஏதோ சுப செலவு பண்றது, இது எல்லாமே இந்த ஜூலை மாசம் 24ஆம் தேதிக்குள்ள இந்த சுக்கிர பெயர்ச்சியில உங்களுக்கு பக்கவா அமையும். பார்த்துக்குங்க, நல்ல ஒரு யோகம் உங்க பக்கம் சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி மேச ராசியை பொறுத்தவரை ஒரு மிகப்பெரிய விபரீத ராஜயோக பெயர்ச்சியாகவே அமைகிறது.